இது கொழுப்பு தன்மையை குறைக்கக்கூடிய சக்தி வந்து கத்திரிக்காய்க்கு இருக்குதுங்க. இது அடிக்கடி சேர்த்துட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த தொப்பை குறையிற இதுவும் இருக்கும். நிறைய பேர் நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க. கத்திரிக்காய் அலர்ஜி ஆகும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாதப்போ ஈஸியாக கத்திரிக்காய் வச்சு ஒரு சட்னி தான் செய்ய போகிறேங்க. அதாவது இது நிறைய பேர் கத்திரிக்காய் பஜ்ஜின்னு கூட சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா குக்கர்லேயே செஞ்சிடலாம். கரண்ட் இல்லைனாலும் நம்ம மிக்சியில் அடிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. ஓப்பன் பாட்லேயும் மண் சட்டில் மாதிரி செஞ்சு நீங்கள் மத்தில் கடைஞ்சிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கசப்பு இல்லாத, அதாவது டார்க் வயலட் வந்து உங்களுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும் சில கத்திரிக்காய்கள். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கசப்பு இருக்காதுங்க இந்த கலரில் எடுக்கிறது. நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய் வாங்கி வச்சுருக்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய்களாக எடுத்து இதுக்கு நான் கடைய போகிறேன். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இது முளை வந்ததுனால கட் பண்ணி இருக்கிறேங்க. கத்திரிக்காய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோசை, இட்லி, அதுக்கப்புறம் சாப்பாடில் போட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இதுக்கு வந்து சாம்பார் பொடியோ மிளகாய் தூளோ இதெல்லாம் போடக்கூடாதுங்க. மிளகாயோ இல்லை பச்சை மிளகாயோ தான் போடணும். புளி கொஞ்சம் போட்டுக்கணுங்க. நான் இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி, வரமிளகாய், இது காரம் இருக்கிறதுங்க, அதனால 3 பீஸ் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 1, அது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, சீரகம் இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு கல் உப்பு, இது நல்லெண்ணெயில் தான் நம்ம காசி செய்வாங்க எல்லாமே. அதுக்கடுத்து கத்திரிக்காய் வந்து அரிஞ்சு போட தயிரில் போட்டு வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளியில் வதங்குறதுக்குள்ளே நம்மளுக்கு கருப்பாகாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுட்டிங்கன்னா ஒரு 3 விசில் இல்லை 2 விசில் விட்டால் போதுங்க. நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். உங்களுக்கு நைஸாக இருக்கும்போது டக்குன்னு மத்தில் கடையிறதுக்கு வரும். இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டு டெலிட் ஆனதுனால பண்ணியிருக்கிறேங்க. ஓகேங்க, இது எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம் வாங்க. கழனி தண்ணி இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தயிர் கொஞ்சம் விட்டு தண்ணியில் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டா உங்களுக்கு செய்கிற வரைக்கும் கரை பிடிக்காமல் இருக்குங்க. அதில் விதைகள் அதிகமாக இருக்காது. இந்த பாவாடை வர மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த மேலே இந்த மாதிரி வர்றதை நல்லா எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரிய முடியுமோ அரிஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டக்குன்னு வெந்துன்னு வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கடையிறதுக்கும் சௌரியமாக இருக்கும். பாருங்கள், இப்படி லேயர் லேயராக கட் பண்ணிவிட்டு நம்ம நைஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பொடிசாக வருதுன்ட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இந்த மாதிரி உங்களுக்கு அரிய வருங்க. அதே மாதிரி விதைகளும் இல்லை பாருங்கள், எவ்வளோ விதை இல்லாமல் எவ்வளோ நைஸாக நம்மளுக்கு கட் பண்ண வருது பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் எல்லாமே நாம் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் இப்படி கட் பண்ணும்போது உள்ள புழுக்கள் இருக்குமே அப்படின்னு சொல்லி. இப்படி வெட்டும்போதே நீங்கள் பார்த்துக்கோங்க.
வெளிப்பகுதியிலையும் நம்மளுக்கு அந்த ஹோல்ஸ் இல்லாமல் இருந்தால் அந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி மெத்தட் சொன்னேன் நான். இப்போ பாருங்கள், எல்லாமே கட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விதை இருக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போதே ஒரு சில விதைகள் பெருசாக இருக்கிறது விழுந்துடும் தண்ணிலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் விதை இல்லை பாருங்கள். சில கத்திரிக்காயில் நம்ம இப்படி பண்ணும்போது விதைகள் அதிகமாக மிதங்கும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் தாளிச்சுக்கலாங்க இதைய. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாங்க. இப்போ நாம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ நாம் கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. உளுந்து கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சங்க. எல்லா சமையலுக்குமே சீரகம் போட்டுக்கோங்க. அது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க சீரகம் போட்டுக்கிட்டிங்கன்னா. இப்போ சீரகம் போட்டுக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கீறி வச்ச ஒரு பச்சை மிளகாய், 3 வரமிளகாயை நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் விதைகள் எடுத்துட்டு போட்டுக்கோங்க வரமிளகாய். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆயில்லையே நாம் புளியை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், உருளைக்கிழங்கு போடுறதுனால பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுவும் போக இது நல்ல வாசனையை கொடுக்குங்க. இப்போ இதில் நாம் வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே போட்டுக்கலாங்க. இதில் சின்ன வெங்காயம் போட்டிங்கனாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும், விருப்பப்படுறவங்க போட்டுக்கோங்க. வெங்காயமே நல்லா பொடிசாக கட் பண்ணி போடுறதுனால போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இப்போ நாம் கத்திரிக்காய் இது வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி தோல்லாம் நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோட தண்ணி பாருங்கள் எப்படி கலங்கலாக இருக்குன்ட்டு. நீங்கள் இதுக்கு மட்டும் இல்லைங்க, வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் அரியும் போது, வாழைக்காய் அரியும் போதெல்லாம் இந்த மாதிரி மோர்லேயோ கழனி தண்ணியிலையோ போட்டுக்கோங்க. இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்த கத்திரிக்காயை இதில் போட்டுடுறேங்க. உருளைக்கிழங்கு சப்போஸ் இனிப்பாக இருந்தது உங்களுக்கு அந்த மாதிரின்னா கொஞ்சம் வரமிளகாயோ பச்சை மிளகாயோ கூட போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா வதங்க விட்டுடலாங்க. வதங்கினதுக்கப்புறம் நாம் தண்ணி விட்டுட்டு நாம் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க.
இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இட்லிக்கெலாம் அவ்வளோ நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட அளவை விட வதங்கி நல்லா குறைஞ்சிருக்கு பாருங்கள். நம்ம ஃபுல்லாக குக்கர் ஃபுல்லாக போட்ட மாதிரி வந்தது இல்லைங்களா? இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு, பத்தலைனா கூட நம்ம கடையும் போது போட்டுக்கலாங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் காய் மூழ்கி மேலே வர அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கடையும் போது இந்த தண்ணியை ஒரு கிண்ணத்தில் வடிச்சிட்டு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா கடையிறதுக்கு வரும். இப்போ இதை லிட்டு போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டுறலாங்க. நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து ரொம்ப சாஃப்டாக நமக்கு அரியும் போதே தெரியும் ரொம்ப கெட்டியாக இருக்கா சாஃப்டாக இருக்குன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. கடையிறதுக்கு ஈஸியாக வேணும்னா நம்ம 3 விசில் விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. இல்லை பாருங்கள், அடியில் இந்த தண்ணி நிற்குதுங்களா? இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் வடிச்சிட்டு கடைஞ்சி விட்டுக்கலாங்க. நல்லாவே வெந்திருக்குங்க, வாசனையும் நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் இந்த தண்ணியை வடிச்சிட்டு நல்லா மத்து போட்டு கடைஞ்சிக்கலாங்க. இப்போ நல்லா கடைஞ்சாச்சுங்க. இந்த தண்ணியை விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சரி பார்த்து நீங்கள் உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா பாருங்கள், ஈவனாக மிக்ஸ் ஆகிடுச்சு. சாப்பாடில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா கத்திரிக்காய் மெயினாக கசப்பாக இருக்கக்கூடாதுங்க. கசப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரெகுலராக வாங்குகிற கத்திரிக்காய் தெரியும் உங்களுக்கு எந்த காய் கசப்பாக இருக்கும் என்னன்ட்டு. இந்த மாதிரி காய்கள் வந்து நான் காமிச்ச கலரில் இருக்கிறது கசப்பு இருக்காதுங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நாம் இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க டிஃபன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சுட சுட இட்லியோட நம்ம தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும் சாஃப்டாக இட்லி நல்லா. நான் சொன்ன மெத்தடில் சுட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இந்த இட்லி தோசைக்குமே இது நல்லா செட் ஆகுங்க. சுட சுட இட்லியோட நீங்கள் இந்த குளிர்காலத்தில் சாப்பிடும்போது ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. சின்ன குழந்தைங்களுக்கும் இது கொடுத்து பழகுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சூடான சாப்பாடுலேயும் போட்டு சாப்பிட்லாம். இது மறுநாளும் கெட்டு போகாதுங்க. நம்ம புளி போடுறோம் இல்லைங்களா, அதனால கெடாது. நைட்டில் செஞ்சிங்கன்னா மார்னிங்கும் ஒரு அவசரத்துக்கு நீங்கள் டிஃபனுக்கு ஸ்கூலுக்கு வச்சுக்கலாங்க. ரொம்பவுமே நல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த கொழுப்புத்தன்மை அதிகமாக இருந்து இந்த தொப்பை இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கொழுப்புத்தன்மையை குறைக்கக்கூடிய சக்தி வந்து கத்திரிக்காய்க்கு இருக்குதுங்க. அதனால தான் நிறைய பேர் பிரியாணிங்களுக்கும் இந்த கத்திரிக்காயில் சைட் டிஷ் கொடுப்பாங்க. இது அடிக்கடி சேர்த்துட்டே வந்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த தொப்பை குறையிற இதுவும் இருக்கும். நிறைய பேர் நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க. கத்திரிக்காய் அலர்ஜி ஆகும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க.
கத்திரிக்காயில் இந்த மெத்தடில் பண்ணுவீங்களா இல்லை வேறு மெத்தடில் பண்ணுவீங்களான்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.